புதன் முதல் கோள், மிகச்சிறிய கோள். சூரிய குடும்பத்தின் மிகச்சிறிய கோள். இதன் விட்டம் 4880 கிலோமீட்டர், அடர்த்தி 5427 கிலோமீட்டர். இது பூமியை போன்ற நிலப்பரப்பு கொண்ட கோள். ஒரு நொடிக்கு சுமார் 47 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. தன்னைத்தானே சுற்றி கொள்ள 58.65 புவி நாட்கள் ஆகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 88 நாட்கள் ஆகும். குடும்பத்தின் இரண்டாவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 35.02 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. இரவு வானில் நிலவினை தவிர்த்து அதிக பிரகாசமாக இருக்கும் வான் பொருள். இதன் விட்டம் 12,104 கிலோமீட்டர், அடர்த்தி 5243 கிலோமீட்டர். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 243 புவி நாட்கள் ஆகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 220 நாட்கள் புவி நாட்கள். புவி மூன்றாவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 29.78 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்தில் உயிர்கள் வாழக்கூடிய தகவமைப்பு கொண்ட கோள். இதன் விட்டம் 12,742 கிலோமீட்டர், அடர்த்தி 5513 கிலோமீட்டர். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 24 மணி நேரம் ஆகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 9 நிமிடம் ஆகும். செவ்வாய் நான்காவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 24.08 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. பூமியை போன்ற நிலப்பரப்பு கொண்ட கோள். இதன் விட்டம் 6779 கிலோமீட்டர், பூமியை விட பாதி மடங்கு ஆகும். அடர்த்தி 3934 கிலோமீட்டர். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 23 மணி நேரங்கள் ஆகும். வியாழன் ஐந்தாவது கோள். ஒரு நொடிக்கு 13.06 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்தின் மிக பெரிய கோள். இதன் விட்டம் 1,39,822 கிலோமீட்டர், அடர்த்தி 1326 கிலோமீட்டர். இது ஒரு வாயு கோள் ஆகும். வியாழனை பை போன்ற அமைப்பாக கொண்டதால் அதனுள் 1300 பூமி பந்துகள் வைக்கலாம். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 10 மணி நேரம் ஆகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 12 புவி வருடங்கள் ஆகும். சனி ஆறாவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 9.67 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. சூரிய குடும்பத்தின் இரண்டாவது மிக பெரிய கோள். இதன் விட்டம் 1,16,464 கிலோமீட்டர், அடர்த்தி 687 கிலோமீட்டர். இது ஒரு வாயுக்கோள். வெறும் கண்ணால் பார்க்கக்கூடிய தொலைவில் நமது சூரிய குடும்பத்தில் உள்ள கோள். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 10.7 மணி நேரம் ஆகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 29.4 புவி வருடங்கள் ஆகும்.
யுரேனஸ் சூரிய குடும்பத்தின் ஏழாவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 6.79 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. இதன் விட்டம் 50,724 கிலோமீட்டர். பூமியைப் போல் 4 மடங்கு பெரியது. அடர்த்தி 1270 கிலோமீட்டர். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 17 மணி நேரமாகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 84 புவி ஆண்டுகள் ஆகும்.
நெப்டியூன்.
இது குடும்பத்தின் கடைசி கோள். இது எட்டாவது கோள். ஒரு நொடிக்கு சுமார் 5.45 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. இதன் விட்டம் 49,244 கிலோமீட்டர். அடர்த்தி 1638 கிலோமீட்டர். தன்னைத்தானே சுற்றி கொள்ள 16 மணி நேரமாகும். சூரியனை ஒரு முறை சுற்றி வர 165 புவி ஆண்டுகள் ஆகும். இதுவரை ஐந்து குள்ள கோள்கள் புளூட்டோ, செரிஸ், இரிஸ், ஹீமே மற்றும் மேக்மேக் அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்பட்டது. ஆரம்பத்தில் இவைகள் கோள்களாக அடையாளம் காணப்பட்டாலும் பிறகு குள்ளக்கோள்கள் என்ற புதிய பட்டியலில் IAU சேர்த்தது. புகைப்பட ஒப்பீடு யுக்தியைக் கொண்டு நெப்டியூனை அடுத்து இந்த புளூட்டோ என்னும் குள்ளக்கோளினை கிளைடு டாம்பாக் 1930 பிப்ரவரி 18 அன்று கண்டறிந்தார். புளூட்டோவிற்கு நான்கு நிலாக்கள் உள்ளது. நமது சூரிய குடும்பத்தில் புளூட்டோ மற்றும் இரண்டு இரட்டை குள்ளக்கோள்கள் வலம் வருகிறது.